ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ பிரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படின்னு என்ன? எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது. ஏனென்றால் சனி பகவான் கிட்டத்தட்ட 5.5 மாதங்கள் 2/7/2025 முதல் 17/11/2025 வரை கிட்டத்தட்ட 5.5 மாதங்கள் உங்களை எல்லாம் பாடாப்படுத்தியிருக்கிறார். வக்ரம், ராகுவோடு இணைந்த வக்ரம், கலகக்காரன், கலகக்காரன், கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகளுக்குரியவன், மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குரியவன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறார் சனி பகவான் வக்ரமாக இருந்து. அப்படிப்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், சோதனைகள் இந்த 5.5 மாதத்தில் சொல்ல முடியாத வேதனைகள் அத்தனையும் நிவர்த்தியாக போகின்றது இந்த சனி வக்ர நிவர்த்தியால். சனி பகவானுக்கு தன் வக்ர காலத்தில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகள், அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. தடைப்பட்ட உத்தியோக உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சனி வக்ரத்தால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய மந்த நிலை, மிகப்பெரிய மோசமான நிலை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரம் இந்த நிவர்த்தி சனி நிவர்த்தியா வக்ர நிவர்த்தியால் விறுவிறுப்பாக போகின்றது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சனி நிவர்த்தியால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. சனி வக்ர நிவர்த்தியால் தடைப்பட்ட அரசு உத்தியோகம், தடைப்பட்ட அரசு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தியால் வீடு கட்டக்கூடிய லோன் தடைபட்டிருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய லோன் கிடைக்கும். வீடு வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக வீடு வாங்குவார்கள். அதே நேரம் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய தடை தாமதங்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் அத்தனையும் நிவர்த்தி அடையும். அத்தனை நிவர்த்தி அடையும்.
தொழில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறான் சனி வக்ர நிவர்த்தியாகி. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், அப்பா பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி கோர்ட்டு பிரச்சனைகள் எல்லாம் நாம் சுமூகமாக நல்லபடியாக மன மாற்றத்துடன் ஏற்பட போகின்றது. ஆக என்னென்ன பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் தீரப்போகின்றது, என்னென்ன பிரச்சனைகளை வேதனைப்பட்டீர்கள் அப்படின்றத இந்த சனி வக்ர நிவர்த்தியால் அத்தனை யோகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாறப்போகின்றது அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். எல்லா ராசிக்குமே சனி வக்ர நிவர்த்தி பலன்களை அற்புதமாக பார்ப்போம். புரிஞ்சுங்களா? ஆக இது பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுங்களா? சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் மிதுன ராசிக்கு 5.5 மாதங்கள் பாடா படுத்தியாச்சு. இவ்வளவு வேதனைகள், இவ்வளவு பொருளாதார நெருக்கடி இது வரைக்கும் நான் சந்திச்சது இல்லைங்க. கடன் பிரச்சனைகள், ஏமாற்றம், நண்பர்கள் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், ஆக அத்தனையும் ஒரு மனுஷனை போட்டு என்னென்ன துன்பத்தை உண்டாக்கணுமோ அத்தனை துன்பத்தையும் பார்த்தாச்சு. ஆக இப்படிப்பட்ட வேதனைகளை சந்திச்சதே கிடையாது. இந்த 5.5 மாசத்துல எல்லாம் பஞ்சு பஞ்சா போயிடுச்சு, எல்லாம் பஞ்சு பஞ்சா போயிடுச்சு. ஆக எடுத்த காரியம் வெற்றி பெற முடியவில்லை, நீ வெற்றி அடையும். கையில காசே வரல, இனி காசு வரும், வருமானம் வரும். காசை வாங்கி ஏமாத்திட்டான், அந்த காசு திரும்ப வரும். ஏமாற்றம் அடைந்த காசு பணங்கள் கண்டிப்பாக திரும்ப வரும். இவ்வளவு நல்ல பழகினவங்களை ஏமாத்திட்டாங்க காசை வாங்கிட்டு, அந்த பணம் நிச்சயமாக மீண்டும் கிடைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மிதுனத்துக்கு முன்னேற்றம், அதாவது என்னென்ன முயற்சிகள் செய்தாலும் அத்தனை வீணடிக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த முயற்சிகள்லாம் மீண்டும் நீங்கள் செய்யும் பொழுது அது மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும், மிகப்பெரிய பதவியை கொடுக்கும், மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய செல்வத்தை கொடுக்கும், நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கும், நல்ல தொழிலை கொடுக்கும்.
அதாவது தொழில் பார்க்கக்கூடியவங்களுக்கு வருமான இழப்பு இருந்திருக்கும். கஸ்டமர்லாம் வேற இடத்துக்கு போயிருப்பாங்க. ஆக அந்த கஸ்டமர்லாம் திரும்ப உங்களுக்கு வந்துடுவாங்க. அரசியல் அரசாங்கத்தில் மிகப்பெரிய வீண் பழி, அரசியல் இருந்தாலும் சரி அரசாங்கத்தில் பதவியில் இருந்தாலும் வீண் பழி, வீண் பழி சுமத்திருக்கும். தேவையில்லாத இடம் மாற்றம். அப்ப விரும்பிய இடத்திற்கு திரும்ப இடமாற்றம் கண்டிப்பாக வரும். உத்தியோகத்தை தேவையில்லாத உத்தியோக இழப்பு, சஸ்பெண்ட், இதெல்லாம் ஆயிருக்கணும். அதெல்லாம் திரும்ப நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுக்கு உங்கள் மேலே எந்தவித தவறும் இல்லாத அளவுக்கு நிரூபிக்கப்படும். மீண்டும் உங்களுக்கு உத்தியோகம் சிறப்பாக கிடைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? நிச்சயமாக கிரக மாற்றங்கள், ஒவ்வொரு கிரகமும் அந்தந்த காரியத்தை சரியாகவே செய்கின்றது. ஆக வக்ரத்தால் ஏற்பட்ட கொடிய பிரச்சனைகள், கொடிய வேதனைகள், கொடிய பிரச்சனைகள், கொடிய துன்பங்கள் அத்தனையும் விலகப் போகின்றது வக்ர நிவர்த்தியா. தற்போது வக்ர நிவர்த்தியாக போகின்றது. இப்போ வக்ர நிவர்த்தியான உடனே ஏற்பட்ட இப்போ அத்தனை பிரச்சனைகளும் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்போ ஒரு வருமானத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம், உத்தியோகத்தில் நல்ல உயர்வு, உத்தியோக உயர்வு, குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அதே நேரம் கணவன் மூலம் ஏற்பட்ட கணவனுக்கு ஏற்பட்ட வருமான தடைகள் நீங்கி வருமானம் அதிகப்படும். வருமானம் அதிகப்படும். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் நல்லா கவனிங்க. இப்ப மிதுனத்துக்கு நல்ல தொழில், நல்ல உத்தியோகம், அதே நேரத்தில் ஒரு துணிவு, தைரியத்தோடு எதையும் செஞ்சு எந்த ஒரு காரியம் முயற்சி செய்து மிகப்பெரிய வெற்றிகளை, மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய வேலை வாய்ப்பு, மிகப்பெரிய உத்தியோகம் அடையக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக மாறிடும். மாற்றமே இல்லை. சனி வக்ர மாற்றத்தால் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். பிரச்சனையை சந்திச்சாச்சு, அதுக்கு ஒரு விடிவு காலம் வேணும்ல, வந்திருக்கு. சரிங்களா? ஆக தொழில் வருமானம் பெருகும், நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும், குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஆக ஏமாற்றம், நண்பர்களால் ஏமாற்றப்பட்ட பிரச்சனை எல்லாம் தீர்ந்து மீண்டும் வருமானம், அந்த காசு பணம் வந்து சேரும். அதில் மாற்றமே கிடையாது. ஆக மிதுன ராசினர்களே, வக்ர நிவர்த்தியால் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். அதே நேரம் இது பொது பலன். அதாவது உங்களுக்கு ஒரே விஷயத்தான் சொல்றேன்.
சொன்னது நடக்கலை அப்படின்னா, ஒரு ஜோதிடர் சொல்லக்கூடிய சரியா நடக்கலை அப்படின்னா நல்லா கவனிங்க. ஒன்று ஜோதிடர் தப்பாக இருக்கணும், இல்லை உங்களுடைய ஜாதகம் தப்பாக இருக்கணும். இதுதான் உண்மை. உங்கள் அத்தனை பேரையும் பிரம்மன் படைத்திருக்கிறார். பிரம்மன் படைத்த ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக திரும்ப சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை தான், ஜோதிடர் தப்பா இருக்கலாம், ஆனால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. சரியா கணித்தால் சரியா நடக்கும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி.